Hi hello viewers, எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய கேட்டுப்படிய சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. இன்னைக்கு தங்கம் மற்றும் வெள்ளி விலையானது எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. எம்சிஎஸ் கமாடிட்டி வர்த்தகத்தில் தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது ரூபாய்க்கு ட்ரேட் ஆகுது. நேற்று விலையை கம்பேர் பண்ணும்போது ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி ரெண்டு ரூபாய் கூடி ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. நேற்று விலையை கம்பேர் பண்ணும்போது இன்னைக்கு ஒன்று புள்ளி பத்தொம்போது சதவிகிதம் இன்னைக்கு கூடியிருக்கு. எம்சிஎஸ் கமாடிட்டி வர்த்தகத்தில் வெள்ளியோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பதினோராயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டு ரூபாய்க்கு ட்ரேட் ஆகுது. நேற்று விலையை கம்பேர் பண்ணும்போது ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி நாலு ரூபாய் கூடி ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. நேற்று விலையை கம்பேர் பண்ணும்போது ஒன்று புள்ளி ஐம்பது சதவிகிதம் இன்னைக்கு வந்து கூடியிருக்கு. இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம வெள்ளியோட விலை பார்க்கலாம். ஒரு கிராம் வெள்ளியோட விலை நூற்றி இருபத்தி இரண்டு ரூபாய் தொண்ணூறு பைசா. ஒரு கிராமுக்கு இன்னைக்கு பத்து பைசா வந்து குறைஞ்சிருக்குங்க. ஒரு கிலோ வெள்ளியோட விலை ஒரு லட்சத்தி இருபத்தி இரண்டாயிரத்தி தொள்ளாயிரம். ஒரு கிலோவுக்கு நூறுரூபாய் குறைஞ்சிருக்கு. தூய தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் பத்தாயிரத்தி நூற்றி நாற்பது. ஒரு கிராமுக்கு இன்னைக்கு அஞ்சு ரூபாய் கூடியிருக்கு. ஒரு சவரன் தங்கத்தோட விலை எண்பத்தி ஓராயிரத்தி நூற்றி இருபது. ஒரு சவரனுக்கு நாற்பது ரூபாய் கூடியிருக்கு. எயிட்டீன் கேரட் கோல்டு ப்ரைஸில் எந்த ஒரு மாற்றமும் இன்றி ஒரு கிராம் ஏழாயிரத்தி அறுநூற்றி எண்பது. ஒரு சவரன் தங்கத்தோட விலை அறுபத்தி ஓராயிரத்தி நானூற்றி நாற்பது. ஆபரண தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி அஞ்சு. ஒரு கிராமுக்கு இன்னைக்கு அஞ்சு ரூபாய் கூடியிருக்கு. ஒரு சவரன் தங்கத்தோட விலை எழுபத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி அறுபது. ஒரு சவரனுக்கு இன்னைக்கு நாற்பது ரூபாய் வரைக்கும் தங்கத்தோட விலை வந்து இன்னைக்கு கூடியிருக்குங்க.